தான் உண்டு பண்ணின ஆத்துமாவை நேசிக்கிற கர்த்தர் அவர், அது தன்னை நினைக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். அவர் எல்லா ஆத்துமாக்களையும் உண்டு பண்ணார், எல்லா ஜனங்களையும் உண்டு பண்ணினார். அவர் தான் சிருஷ்டி. அன்னைக்கு பாடினால குயவனுடைய கரத்துல இருக்கிற பாத்திரம் நானு, வெறுமையான பாத்திரம் நானு, உம்முடைய கரத்துல நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீர் உடைத்திடும், உமக்கு ஏற்ற பாத்திரமாய் நீர் வணைந்திடும், செய்திடும். எவ்வளவு அருமையான வார்த்தைகள் இல்லை. அப்ப அவர் நம்மளை உண்டு பண்ணினவர், நம்முடைய ஆத்துமாவை உண்டு பண்ணினவர். அது விழுந்த பிறகு அது பொல்லாதது, அது திருக்குள்ளது, மகா கேடு உள்ளது அவருக்கு தெரியும். ஆனால் விட மாட்டேன்றார் அவரு. ஏன்னால் அவர் உண்டு பண்ணினதை நேசிக்கிறவர் அவர். அப்ப அந்த ஆத்துமா தன்னை நேசிக்கணும்னு அவர் விரும்புவாரா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. செல்ஃபிஷா நம்ம இந்த விஷயத்துல இருக்கவே கூடாது. அவர் அந்த ஆத்மா அவ்வளோ பொல்லாததா இருந்தாலும் தன்னுடைய ஜீவனை கொடுத்து மீட்கிற அளவுக்கு அதை அவர் நேசிக்கிறார் என்று சொன்னால் யார் நேசிக்க முடியும்? அதை உண்டு பண்ணினவர் தான், அதை சிருஷ்டித்தவர் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். அப்ப அவர் அவ்வளவாய் உன் ஆத்துமாவை நேசிக்கும் பொழுது உன்னுடைய ஆத்துமா அவரை நேசிக்கணுமா இல்லையா? அவரை எதிர்பார்ப்பாரா இல்லையா? நிச்சயமா எதிர்பார்ப்பார். பாருங்க, எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேல் பதினெட்டு நான்கு. இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். நம்ம இந்த பூலோகத்தில் தான் இவன் எனக்கு மகன், அது எனக்கு அப்பா, எனக்கு அம்மா, எனக்கு மகன் அப்படிலாம் சொல்ல முடியும். ஆனா ஆண்டவர் பார்க்கும்போது அத்தனை பேரையும் அவர் பிள்ளைகளா பார்க்கிறார். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஆத்துமா இருக்கு. வயசோ பத்து தான் அவருக்கும், அந்த தாத்தாக்கும் எண்பது வயசு. ஆனால் ஆண்டவர் பார்க்கும்போது தாத்தாவையும் பிள்ளையா பார்க்கிறாரு, அந்த பேரனையும் பிள்ளையா பார்க்கிறாரு. அவர் அந்த ஆத்துமாவை குறித்து பேசுகிறார். அந்த ஆத்துமாவை ஒன்றாய் பார்க்கிறார் அவர். அது என்னுடைய ஆத்துமா, எல்லா ஆத்துமாவும் என்னுடையது. தகப்பன் ஆத்துமா எப்படியோ அப்படியே பிள்ளையினுடைய ஆத்துமா. எது பாவம் செய்தோ அது சாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவத்துக்கான பலி நிவாரணத்தை வழியை ஆண்டவர் உண்டு பண்ணின பின்பும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அதை நான் விசுவாசிக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி அதற்குள் வராததான அந்த ஆத்துமாவை குறிக்குது. ஏன்னா அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக ஆக முடியாது. அதனால சொல்றாரு, பாவம் செய்கிற ஆத்மா சாகும். என்ன பாவம்? இயேசு ஏற்றுக்கொள்ளாத பெரிய பாவம், மன்னிக்கப்பட முடியாததான பாவம். ஏன்னா இயேசு ஏற்றுக்கொண்டாதான பாவம் மன்னிக்கப்படும். நேரத்தில் உங்களுக்கு மன்னிக்கிறவர்னா அது ஒருவர் மட்டும்தான். அது ரத்தம் சிந்தினவராய் இருக்க வேணும். அவர் தான் உன் பாவம் மன்னிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியும். மற்றவர் யாருமே சொல்ல முடியாது. அக்கிரமத்தை ஏற்றுக்கொண்டவர் அக்கிரமத்தை மன்னிக்கிறவர், பாவத்தை ஏற்றுக்கொண்டவர் பாவத்தை மன்னிக்கிறவர், உன் மீறுதல்களை ஏற்றுக்கொண்டவர் உன் மீறுதல்களை மன்னிக்கிறவர். ஏனென்று சொன்னால் உன்னுடைய குற்றத்தை அவர் ஏற்றுக்கொண்டு குற்ற நிவாரண பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்தபடினால உன்னை குற்றமற்றவனாக போ என்று சொல்லி மன்னிக்கிற அதிகாரம் அவருக்கு உண்டு. அப்ப அது தகப்பன் ஆத்மாவா இருந்தாலும் சரி, பிள்ளையினுடைய ஆத்மாவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றார் அது ரெண்டுமே எனக்கு சொந்தமானது, அது என்னுடையது, எல்லா ஆத்மா என்னுடையது என்று ஆண்டவர் பேசுகிறார். சிருஷ்டிகராய் அவர் பேசுகிறார். யார் ஆத்மாவுக்காக ஜீவனை கொடுக்க முடியும். பாருங்க, யோவான் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். யோவான் பத்து பதினைந்து. நான் என்னுடைய இயேசு பேசுகிறார் பாருங்க, தேவனாய் வந்து அவர் சொல்றார், நான் தான் எல்லாத்தையும் உண்டு பண்ணேன், எல்லாமே என்னுடையதுதான். பொல்லாத ஆத்மாவா இருந்தாலும் ரட்சிக்கப்பட்ட ஆத்மாவும் எல்லா ஆத்மாவும் சிருஷ்டிகராக அவருடையது. எல்லா ஆத்மாவும் தன்னிடத்துல வரணும், தன்னை நேசிக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. ஆனா சொல்றாரு, பாவம் செய்கிற ஆத்மா அது சாகும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறார், கீழே வந்து பேசின அவரே கீழே இறங்கி மனிதனாய் இறங்கி வந்து அந்த பாவத்தெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் பார்த்தீங்கன்னா சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக பேசுகிறார். யோவான் பத்தாம் அதிகாரம் பதினஞ்சு, நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். நல்லா பாருங்க, ஆத்துமாவை குறித்து பேசுறார் ஆண்டவர். மனுஷனுடைய ஆத்துமாவை குறித்து, அவரை ஏற்றுக்கொள்கிற ஆத்துமாவை குறித்து பேசுகிறார். என்ன சொல்றார் அவர்? நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் என்னை அறிந்திருக்குது, அவைகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன். இப்ப ஆத்துமாவுக்காக யார் தெரியுமா ஜீவனை கொடுப்பா? மற்ற யார் கொடுக்குற ஜீவனை கொடுத்தா கூட, அன்பு வச்சு ஜீவனை கொடுத்தா கூட அது வந்து யூஸ்லெஸ், it's unworthy. அது வந்து என்னுடைய ஆத்துமாவுக்கும் உங்களுடைய ஆத்துமாவுக்கும் பாவம் செஞ்ச ஆத்துமாவை வந்து கழுகுவதற்கு அது பயன்பட முடியாது. ஆனால் பேசினார் அல்லவா ஒருவர், எல்லா ஆத்துமாவும் என்னுடையது, நான் அதெல்லாம் நேசிக்கிறேன், ஏன்னா நான் உண்டு பண்ணியிருக்கேன், நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? அவர் இறங்கி வந்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார், தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுக்கிறார், ரத்தம் சிந்துறார். அவர் பேசுறாரு, இதெல்லாம் என்னுடைய ஆடு, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், என்னுடையவைகளால் அறியப்பட்டிருக்கிறேன். அவருக்கு தெரியறது பெரிய விஷயம் இல்ல, நமக்கு அவரை தெரியறது பெரிய விஷயம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவர் தேவனானவர். அவர் கீழே மனிதனாய் காணப்பட்டாலும் ஆவியாய் காணப்பட்டாலும் அவருக்கு தெரியும் இது என்னுடையதுன்னு. அவருக்கு தெரியறது ஒரு பகுதி. ஆனால் எனக்கு தெரியணும் அவர் தான் என்னுடைய தேவன் என்று சொல்லி, அதுலதான் பிரச்சனை காணப்படுது. அவர் நம்மளை பார்க்கும்போது நம்ம யாருன்னு தெரியுது, ஆனா நமக்கு அவரை பார்க்கும்போது அவர் யாரோன்னு தெரியுது, பிரச்சனை அங்க காணப்படுது. ஆனா இயேசு சொல்றாரு, நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். இந்த இயேசு யாருன்னு தெரியலன்னா ரட்சிப்பு கிடைக்காது. இந்த வசனம் சொல்லு, என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், நான் யாரு, நான் என்ன செய்தேன்னு தெரியும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அவர் சொல்றாரு, ஆடுகளுக்காக என் ஜீவனையை கொடுக்கிறேன். வேற ஒருவர் கூட இந்த காரியத்தை செய்ய முடியாத, இந்த ஆத்துமாலாம் என்னுடையதுன்னு சொல்ற ஒருவரால் தான், அந்த ஆத்துமாவை சிருஷ்டித்து அதை நேசித்த ஒருவரால் தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்.